வாய்ஸ் கேட்கலையா? நான் மியூட்ல இருந்த. கோபிநாத் எப்படி இருக்கீங்க? கோபி ரொம்ப நாளுக்கு முன்னாடி நம்ம லைவ்ல பார்த்துருக்கேன் உங்களை. ரொம்ப நாள்ன்றதை விட ரொம்ப மந்த்துக்கு முன்னாடி. கரெக்ட் தானே? எஸ், கரெக்டா ஞாபகம் வந்துச்சு. கரெக்ட் தான். சாப்பிட்டீங்களா? ஓகே. ம்.
போயிடுச்சு.
அப்படின்னா உடஞ்சிருச்சா?
ஓகே.
அப்போ இப்போ லைட் எப்படி இருந்துச்சு?
லைட்
அது மீஷோ ரிட்டர்ன் போடலாம் டாடிமா. ஆ, அந்த அட்டை பாக்ஸ்லாம் கிழிச்சு போட்டியா நீ? அது ரிட்டர்ன் சுத்தி கொடுக்கணுமே.
பெரிய ஆட்டமா இருக்கு. அது இருக்கு.
அந்த பாக்ஸ்ல வச்சா போதும்.
சரி.
அதுல வச்சு அந்த பேக்கேஜ் இருக்கா? பிரிச்ச பேக் அந்த பாக்ஸ் உள்ள இருக்கான்னு பாரு. அப்படியே வை. நாளைக்கு அந்த தம்பிக்கு ஃபோன் பண்ணு.
இருக்கு.
ரிட்டர்ன் அனுப்புறேன், நான் ரிட்டர்ன் போடுறேன். இருக்காங்க கோபி, நல்லா இருக்காங்க. நீ வை டாடி, நான் ரிட்டர்ன் அனுப்புறேன். என்ன பண்ணுதுமா அது? ஒர்க் ஆகலையா? ஆ, ஏன் இப்படிலாம் பண்றீங்க? நீங்க எப்படி இருக்கீங்க கோபி? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஒரு பொருள் ஒன்று ஆர்டர் பண்ணோம் மீஷோவில். கடைசியில் அது என்னன்னா ஒர்க்கே ஆகலை. தலைவலியா இருக்கு. ஒரு பொருளை ஆர்டர் பண்ணி அது டெலிவரி ஆகி அது கரெக்டாக வாங்கி அதை பிரித்து நல்லா ஒர்க் ஆகிற வரைக்குமும் இப்படி ஏதாவது ஒரு ஏடா கூட வருது. போடணும், ரிட்டர்ன் போடணும்.
என்ன சாப்பிட்டீங்க? போய் எப்படி இருக்கீங்க? எங்க மாம்ஸ் கிச்சன்ல ஏதோ பண்ணிட்டு இருக்கு. மாம்ஸ் மேஜிக் என்ன பண்ணுது? மறைஞ்சு பார்ப்போமா என்ன பண்ணுறதுன்னு. ஏதோ பண்ணிட்டு இருக்கு, சாப்பிட்றாரு. இப்பதான் மாம்சு போய் சாப்பிட போறாரு. அதான் 3 பேர் பாக்குறீங்க, லைக்கும் போடாம என்ன பண்றீங்க? Thank you so much. மண்ணை மணிக்குட்டியா? மண்ணை மணிக்குட்டி, வித்தியாசமா இருக்க பேரு. சரி, மணிக்குட்டின்னு சொல்லுவோம். Thank you like போட்டதுக்கு. என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? ஹாய் ஐயனார், welcome. Like போடாதவங்க லைக் போடுங்க. 3 கமெண்ட்ஸ் வந்துச்சு 3 பேரோட ஐடியில். 3 லைக் வரணும்ல, அப்போ போடலை. Thank you second like. மூணாவது லைக். Thank you.